ஹாய் எல்லாருக்கும். எங்களுடைய ஃப்ரெடரிக் வந்து கொஞ்சம் அவங்க சில கேள்விகள் கேட்டாங்க. அப்போ அவங்க அவங்க உம் எக்ஸ்பிளனேஷனை சொன்னாங்க. உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்து அஹ் கீழ்ப்படிதலை பொறு குறிச்சு பேசின கேட்டாங்க. நீங்க கீழ்ப்படிதலை ஆஹ் என்ன மாதிரி பாக்குறீங்க, என்ன நீங்க கீழ்ப்படிதலை குறிச்சு சொல்றீங்க, உங்களோட கருத்துன்னு கேட்க சொன்னாங்க. கீழ்ப்படிதல் வந்து உம் நீ ரொம்ப யோசிச்சு நன்மை தீமையின் விஷயம் யோசிச்சு இப்படிதான் செய்யணும், ஃபோர்ஸ் பண்ணி எங்களை நாங்களே நான் என்ன எப்படி கீழ்ப்படி கீழ்ப்படியலாம் அப்படி இப்படி யோசிக்கிற விஷயம் இல்ல. அவர் என்ன பார்த்துட்டு இவர்கிட்ட சொன்னாங்க, ஷர்மிய பாரு. அப்பதான் நான் கேக் சாப்பிட்டு கொண்டிருந்தேன், சாக்லேட் கேக். அப்ப நான் ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கேன். அவன் பார்த்து சொன்னார், அங்க பாத்தியா ஷர்மி கேக் சாப்பிட்றா, அந்த கேக் சாப்பிடுறதுக்கு அவருக்கு கீழ்ப்படிதல் தேவையில்லை, அந்த கேக்கை விரும்பினா போதும், அந்த கேக் மேல ஒரு விருப்பம் இருந்தா போதும், அதை எடுத்து சாப்பிட போறா. அதே போலதான் எங்களுடைய லைஃப்ல ரியல் கீழ்ப்படிதல் வந்து நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு ரொம்ப யோசிச்சு செய்யற ஒரு விஷயம் இல்ல. நீ நேசிக்கும் போது உனக்குள்ள அந்த நேசம், அந்த லவ் இருக்கும்போது சாதாரணமா செய்யற ஒரு விஷயம்தான் கீழ்ப்படிதல்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி செய்யற விஷயம் இல்ல. ஜஸ்ட் பிதாவுடைய அன்புல இருந்து சிம்பிளா அதோட அடையாளமா அது வரும்னு சொல்லி சொன்னாங்க. அது ஒரு உதாரணமா சொன்னாங்க. அப்புறமா டிசிப்ளினை குறிச்சு கேட்டீங்க. இவர் டிசிப்ளினை குறிச்சு கேட்டாங்க. நீங்க ஃபெடரிக் டிசிப்ளினை குறிச்சு என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப ஃபெடரிக் சொன்னார், ஜீசஸ் வந்து டிசிப்ளினை குறிச்சு டீச் பண்ணலன்னு சொன்னார். ஜீசஸ் எங்கேயும் நீ டிசிப்ளினா இருக்கணும் ஆஹ் என்று சொல்லி ஸ்ட்ரிக்டா அவர் டீச் பண்ணவே இல்லை. அவர் அதை எதிர்பார்க்கல. என்ன விஷயம்னா, டிசிப்ளின் எங்க தேவையா இருக்குதுன்னா, உதாரணத்துக்கு நீங்க உங்களோட பெட்ல படுத்து கிடக்குறீங்க ஞாயிறு, நல்லா தூக்கம் உண்டு, நல்ல தூக்கம், அப்படியே பெட்டுக்குள்ள போத்து நல்லா இருக்கிறீங்க. ஆனா சர்ச்சுக்கு போகணும், ஃபெலோஷிப்புக்கு போகணும். அப்போ நீங்க எழும்பித்தான் ஆகணும். உங்களுக்கு ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயத்தை விட்டு நீங்க எழும்பி போறதுக்கு டிசிப்ளின் அண்ட் வேர்ட் தேவையா இருக்கு. சோ டிசிப்ளின்டா நீ ரொம்ப ஆஹ் ஒரு நல்ல கம்ஃபர்டா இருக்கும்போது அந்த விஷயத்தை விட்டுட்டு நீங்க பொறுப்பா செய்யற ஒரு விஷயம் தான் டிசிப்ளின்.
எப்படி ஒரு விஷயத்தை ஒழுங்குபடுத்த போறோம், எப்படி கீழ்ப்படிதலுக்குள்ள கொண்டு போறோம் என்பது ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிசிப்ளினும் கீழ்ப்படிதலும் நாம இன்னொருத்தவங்களுக்கு சொல்லுறது ஒரு ஒரு பக்கமா இருக்கலாம். இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இன்னொரு பக்கம் அது என் லைஃப்ல இருக்கணும். என் லைஃப்ல இருந்துச்சுன்னா என் புள்ள அதை பார்த்து வளர போகுது. இப்ப நாளைக்கு நாள் உதிக்குது, சூரியன் உதிக்குது, நாளை நாள் தொடங்குது. நீங்க உங்க பாட்டுல நாம பெட்லயே படுத்துக்கிட்டே இருக்கணும் வைங்க, நான் எழும்பவே மாட்டேன், ரூமுக்குள்ளதான் இருப்பேன்னா அந்த நாளுக்குரிய ஒரு அழகான தருணங்கள் நம்ம லைஃப்ல இருக்குல்ல, நிறைய பிளஸிங்ஸ் இருக்குல்ல, நன்மைகள் இருக்குல்ல.
அதை நாம் என்ன பண்ணிடுவோம், மிஸ் பண்ணிடுவோம். அப்ப அந்த நாளுக்குரிய நன்மைகளை நாங்க வந்து அனுபவிக்கணும்னா நான் எழும்பிதான் ஆகணும். அதுதான் அங்க வந்து ஒரு ஒழுக்கம், டிசிப்ளின். ஆனா அந்த இடத்துல வந்து நீயா எழும்புற ஒரு இடம் இருக்கு. எப்படின்னா நீ உணர்ந்த எழும்புற இடம், ரெண்டாவது உங்க அப்பா அம்மா எழும்புனதை பார்த்து எழும்புனது. ஆனா அது நடக்காத போது உன் மேல அதிகாரம் செலுத்துற ஒரு தாய் தகப்பனோ இல்ல எஜமானனோ உன்னை வந்து அடிச்சு திட்டி தண்ணி ஊத்தி எழுப்பணும். இன்னும் கொஞ்ச நாள்ல நீ அப்படியே பண்ணும்போது அதை ஒரு கிண்டல் மொழியாகவே நீ சாப்பிடும் போது எழும்பும் போது நண்பர்களோட பேசும்போது சொல்லுவாங்க, இவன் எங்க சூரியனை பார்த்தது இல்ல, அப்படியே அது ஒரு கதையா மாறி.